வணக்கம். இன்று பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களினுடைய எழுபத்தி ஐந்தாவது பிறந்த நாள். தேசத்திற்காக தன்னையே அர்ப்பணித்து கொண்டு இருபத்தி நான்கு மணி நேரமும் தேசத்தின் வளர்ச்சிக்காகவே சிந்தித்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு பிரதமரை பாரதம் பெற்றிருக்கிறது. முந்தி நாம் செய்த தவப்பயனால் பெற்றவர்தான் இந்த நரேந்திர மோடிஜி அவர்கள். சாதாரண தொண்டராக ஒரு இயக்கத்தில் சேர்ந்து இட்ட பணியையெல்லாம் சிறமேற்கொண்டு செய்து அத்தனை பெருமான்களின் அருளையும் ஆசியையும் பெற்று படிப்படியாக தன் நிலை உயர்ந்து ஒரு மாநிலத்தின் முதல்வராகி, அந்த மாநிலத்தின் முதல்வராக மூன்று முறை இருந்து அந்த மாநிலத்தின் முன்னேற்றத்திற்கு பாடுபட்டு உலகையே தன்பால் ஈர்த்தவர். இவரைப் போல ஒரு மாமனிதர் இந்தியாவை வழிநடத்தினால் என்ன என்று காலமகள் நினைத்ததால் பாரத பிரதமராக முன்னிறுத்தப்பட்டார். தன்னுடைய பேச்சாற்றலாலும் செயலாலும் இந்தியா முழுவதும் வலம் வந்து இவர் பிரதமர் வேட்பாளர் என்று அறிவிக்கப்பட்ட முதல் தேர்தலிலேயே வென்று பிரதமராக மாறி மூன்று முறை தொடர் வெற்றி கண்டு சாதனைகள் புரிந்து இன்று பாரதத்தின் பெருமையை அகில உலகமெங்கும் பறைசாற்றிக் கொண்டிருக்கிறார். செல்லும் இடமெல்லாம் பேரோடும் சீரோடும் விளங்கிக் கொண்டிருக்கிறார். இவர் எங்கு சென்றாலும் உலகத் தலைவர்கள் அனைவருமே இவரை வியப்போடு பார்க்கிறார்கள். இவர் யாரை கண்டும் அஞ்சுவதில்லை. ஏனென்றால் இவரிடம் உண்மை இருக்கிறது, இவரிடம் ஆசை இல்லை. அதனால் உலகமே இவரை ஒன்றும் செய்ய முடியவில்லை. அத்தகைய மாமனிதனுடைய பிறந்த நாள் இன்று. அவரை பற்றி பேசிக்கொண்டிருப்பதை விட அவருக்கு ஒரு பாமாலை சூட்டினால் என்ன, அது நம் கவித்திறனுக்கு கிடைத்த பெருமை என்று நினைத்து அவரை புகழ்ந்து இந்த பாமாலையை அந்த மாமனிதரனுடைய பிறந்த நாளில் அவருக்கு சூட்டி மகிழ்கிறேன். வாராது வந்த மாமணியே மோடியே வாழி பல்லாண்டு. வாராது வந்த மாமணியே மோடியே வாழி பல்லாண்டு.
தேசப்பணி ஆற்றுதற்கே துறவரம் மேற்கொண்டீர். தேசப்பணி ஆற்றுதற்கே துறவரம் மேற்கொண்டீர். குடும்பத்தை விட்டு தேசப்பணிக்காக வெளியே வந்தவர் அவர். தேசப்பணி ஆற்றுதற்கே துறவரம் மேற்கொண்டீர். தொண்டருள் தொண்டராக பல்லாண்டு பணியாற்றி தொண்டருள் தொண்டராக பல்லாண்டு பணியாற்றி குஜராத்தின் முதல்வரானீர். வெல்ல முடியாத முதல்வராய் குஜராத்தில் வலம் வந்தீர். மக்கள் போற்றும் முடிசூடா மன்னனாக மாநிலத்தை உயர்த்தினீர்கள். அவருடைய ஆட்சியில வந்து மக்கள் மன மகிழ்ச்சியோடு இருந்தார்கள். காலம் அடையாளம் காட்டியதால் பாரத பிரதமர் ஆனீர். எப்படி? காலம் அடையாளம் காட்டியதால் பாரத பிரதமர் ஆனீர். எப்படி? அறுபதுக்கு அறுபது ஆண்டுக்கு மேலாய் ஆண்ட கட்சியை அறுபது ஆண்டுக்கு மேலாய் ஆண்ட கட்சியை சொல்லாற்றலால் வென்று காட்டினீர். மூன்று முறை வெற்றி கண்ட சரித்திர நாயகனானீர். மூன்று முறை வெற்றி கண்ட சரித்திர நாயகனானீர். தேடி தேடி பார்த்தாலும் குறை சொல்ல உம்மிடம் ஏதுமில்லை. அதுவே பெரிய குறை எதிர்க்கட்சிகளுக்கு. தேடி தேடி பார்த்தாலும் உம்மிடம் குறை சொல்ல ஏதுமில்லை. அதுவே பெரிய குறை எதிர்க்கட்சிகளுக்கு. பொன்னாசை பெண்ணாசை மண்ணாசை இல்லாத மாமனிதன் நீ. உனக்கு என்று நீ பொன்னை தேடவில்லை, பெண்ணை தேடவில்லை, மண்ணை தேடவில்லை. ஆகையினாலே மாநிலத்தில் நீ உயர்ந்து நிற்கின்றீர். பொன்னாசை பெண்ணாசை மண்ணாசை இல்லாத மாமனிதன் நீ. நிமிர்ந்த நன்னடை நேர்கொண்ட பார்வை நிலத்தில் யாருக்கும் அஞ்சாமை உன் அருங்குணங்கள். நிமிர்ந்த நன்னடை நேர்கொண்ட பார்வை நிலத்தில் யாருக்கும் அஞ்சாமை உன் அருங்குணங்கள். வல்லரசு என்றாலும் வரி விதித்து மிரட்டினாலும் பாரத நலனுக்காக எதையும் சமாளிக்கும் ராஜதந்திரி நீவீர். வரி போட்டவரே மிரண்டே பார்க்க வைத்த மாமனிதன் நீ. வல்லரசு என்றாலும் வரி விதித்து மிரட்டினாலும் பாரத நலனுக்காக எதையும் சமாளிக்கும் ராஜதந்திரி நீ.
உலகமே இந்தியாவை உயர்ந்து பார்க்க வைத்த மாவீரன் நீ. எப்படி? தீவிரவாதத்தை விதைத்தவர்களை வேரோடு மண்ணோடு வீழ்த்தியவர் நீ. இருபது நிமிடங்களில் தீவிரவாதத்தை விதைத்தவர்களை வேரோடு மண்ணோடு வீழ்த்தியவர் நீ. எத்தனை சொன்னாலும் குறையாது உன் பெருமை. எத்தனை சொன்னாலும் குறையாது உன் பெருமை. இன்னும் பல்லாண்டு நீவீர் வாழ வேண்டும். எதற்கு? பாரதத்தின் பெருமை காக்க இன்னும் பல்லாண்டு நீவீர் வாழ வேண்டும். நன்றி, வணக்கம்.